இங்க ரெண்டு பக்கம் சிவப்பு.
ரோஷு ரோஷு.
நீங்கள் ப்ளஷ் போட்டிருக்கிறத பார்த்து யாரும் இந்த மாதிரி கிண்டல் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து ஒரு நேச்சுரல் லுக் கொடுக்குற ஒரு ப்ராடக்ட்டு, ஸ்விஸ் பியூட்டியோடது. ஸோ இது வந்து ஒரு பிங்க் டோனில் வந்து உங்களுக்கு இருக்கும். ப்ளஸ் வந்து காப்பர் ரெட் டோன்லேயுமே இருக்குது. நான் இன்றைக்கி உங்களுக்கு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும் இன்றைக்கி நம்ம வந்து ப்ளஷ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அது சொல்லாட்டி நமக்கு அப்படியே ஒரு நேச்சுரலான ஒரு டோன் வந்து கொடுக்கும். அது எதனால் அப்படின்னு சொல்கிறேன். இந்த ப்ராடக்டில் கிளிட்டரிங்ஸ் எதுவுமே வந்து சேர்க்கலை, அதாவது வந்து இலுமினேட்டர்ஸ் வந்து சேர்க்கலை. அதனால நம்ம யூஸ் பண்ணுறப்ப நேச்சுரலாக ஸ்கின்னோட ஸ்கின்னாக அப்படியே சேர்ந்துருமே தவிர எந்த ஒரு ஷைனிங்கும் வந்து கொடுக்காது. ஸோ ரொம்ப மினிமல் லெவலில் தான் ப்ராடக்டை நம்ம எடுக்கணும். எப்போதுமே சொல்லுவாங்க, ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், காம்பேக்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ப்ராடக்ட் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும். பிளெண்ட் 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 பிளெண்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா பிளெண்ட் பண்ணணும். அதில் தான் நமக்கு வந்து ரியல் லுக் வந்து அந்த நேச்சுரல் லுக் வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு லைட்டிங்கில் போகிறீங்க, இல்லை ஈவினிங் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறீங்க, இல்லை சன்லைட்டில் பயங்கரமாக வந்து போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து அப்படியே ஸ்கின் செவந்து போகிற மாதிரி ஒரு லுக் வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து ஒரு பேன்ஸ்டிக் மாதிரியுமே வந்து கிடைக்கிது. பட் நான் வந்து இந்த டிண்ட்டை எனக்கு ரொம்ப ஈஸியாக அப்சர்வ் ஆகிறதுனால இந்த மாதிரி க்ரீம் பேஸில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். டூ ஹண்ட்ரட் சம்திங் அந்த ரேஞ்சில் தான் வந்து வருது. நான் வியூ ப்ராடக்ட்டில் வேணாக்கா கொடுக்குறேன். நான் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணிவிட்டு என்னோடய ஐலிட்ஸில் யூஸ் பண்ணுறதுனால லைட்டாக வந்து உங்களுக்கு ஷிம்மரிங் ஆகுது, லைட்டாக அந்த ஒரு க்ளோ மாதிரி தெரியுது. அதர்வைஸ் இது வந்து ஒரு மேட் லுக்கில் வந்து இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் ப்ளஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஐ ஷேடோவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் லுக்கில் வந்து இருக்கும். பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா பிளெண்ட் மட்டும் பண்ணிடணும். நான் ஐலைனர் போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணேன், அதனால் ரொம்ப வந்து பிளெண்ட் பண்ண முடியல. ஆனால் என்னோடய சீக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் லுக் வந்து கிடைக்கும். ஸோ நீங்களும் ப்ளஷ் இப்போ தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த ப்ராடக்ட்டு உங்களுக்காகனே வந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போ லுக்கை பாருங்கள், எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. ஸோ என்னோடய ட்ரெஸ்ஸோட ஒரு ஷேடு தான் நம்மளோட ஸ்கின்ல தெரிகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ப்ராடக்டை வாங்கி பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட ஃபீட்பேக் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் லிங்க்குன்னு டைப் பண்ணால் லிங்க் வந்து வராது. ஸோ அதனால் நீங்கள் வியூ ப்ராடக்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.